ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம் ஈரோடில் அமைந்துள்ள சபையில் சீரும் சிறப்புமாக நம் அருட்பெருஞ்சோதி பேராற்றல் பெருங்கருணையினால் திருவருட்பா ஆறாம் திருமுறை முற்றோதல் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். திருவருட்பா ஆறாம் திருமுறை ஆறாவது பதிகம் ஆற்றாமை.
ஏழு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஏழுவினும் வலிய மனத்தினில் மலஞ்சார் ஈயினும் நாயினும் இழிந்தேன் புழுவினும் சிறியேன் பொய் விளைந்துழல்வேன் உண்மையேன் புலைத்தொழிற் கடையேன் வலிவினும் பெரியேன் மடத்தினும் பெரியேன் மாண்பில வஞ்சக நெஞ்ச குழுவினும் பெரியேன் அம்பல கூத்தன் குறிப்பிடக்கென் கடவனே.
கற்ற மேலவர் தம் உழவினை கருதென் கலகத் தம் உறவினிற் கழித்தென் உற்றமே தகவோர் உவட்டுற இருந்தென் உலகியற் போகமே உவந்தென் சொற்றவே விழையும் சிறுநெறி பிடித்தென் தெய்வம் ஒன்றெனவ் அறிவறியேன் குற்றமே உடையேன் அம்பலக் கூத்தன் குறிப்பினுக் கென்கட வேனே.
கடுமையேன் வஞ்சக் கருத்தினேன் பொல்லாக் கண்மனக் குரங்கேன் கடையேன் நெடுமை யான்படை போல் நிறை வெற்றுறும் பெண் நேசினேன் பாசமே உடையேன் நடுமை ஒன்றிலேன் கெடுவுயிர் கிளைத்த நச்சு மாமரம் எனக் கிளைத்தேன் கொடுமை குறித்தேன் அம்பலக் கூத்தன் குறிப்பினுக் கென்கடவனே.
நிலத்தினும் பனத்தும் நீள்விழி மடவார் நெருக்கிலும் பெருக்கிய நினைப்பென் புலத்திலும் புரைசேர் பொறியிலும் மனத்தைப் போக்கிவீண் பொதுப்போக் குறுவேன் நலத்தில் ஓர் அணுவும் நண்ணிலேன் கடைய னாயினும் கடையனேன் நகையேன் குலத்திலும் கொடியேன் அம்பலக் கூத்தன் குறிப்பினுங் கென்கட வேனே.
செடி முடிந்தலையும் மனத்தின் துன்ப செல்லினால் அரிப்படை சிறியேன் அடிமுடி அறியும் ஆசை சற்றறியேன் அறிந்தவர் தங்களை அடையேன் படிமுடி விழித்து கடிகொள்ளும் கடையர் களத்திலும் கொடியேன் வஞ்ச கொடிமுடி திடுவேன் அம்பல கூத்தன் குறிப்பிடக்கென் கடவனே.
அரங்கினிற் படைகொண் டுயிர்கள் எல்லாம் புரியும் அரங்கடை யவரினும் கடையேன் இரங்கில் ஓர் சிறிதும் இரக்கம் உற்றியேன் இயலுறு நாசியுட் கிளைத்த சிரங்கினிற் கொடியேன் சிவநெறி பிடியேன் சிறுநெறிச் சலக்கையே சிலுக்குங் குரங்கெனப் பிடித்தேன் அம்பலக் கூத்தன் குறிப்பினுங் கென்கட வேனே.
வாட்டமே உடையார் தங்களைக் காணின் மனஞ்சிறி திறக்க முற்றறியேன் கோட்டமே உடையேன் கொலையேன் புலையேன் கூட்டினும் கொடியினேன் மாயை ஆட்டமே புரிந்தேன் அறத்தொழில் புரியேன் அச்சமும் அவலமும் இயற்றும் கூட்டமே விளைந்தேன் அம்பல கூத்தன் குறிப்பினக்கென் கடவனே.
கழைத்தொழில் அறியேன் கள் உணும் கொடியேன் கரிகுழல் நாயினும் கடையேன் விழைத்தொழில் உடையேன் மெய் எல்லாம் வாயாய் விளம்புறும் வினனேன் அசுத்தப் புழைத்தொழில் புரிவேன் பொய்யினேன் சிற்றம் பொங்கிய மனத்தினின் போல் பொல்லாக் கொழைத்தொழில் புரியேன் அம்பலக் கூத்தன் குறிப்பினும் கென்கட வேனே.
பணமில்லாக் கிடுக்கன் கைப்பிழுந்த சோற்றுப் பணம்பறித்துழுகின்ற பரிதேன் இனமில்லாத் தடுத்திற்குக் குருபெருந் திருமை இயற்றுவேன் எட்டியே அடையேன் மனமிலா மலரில் பூத்தனன் இருகால் மானெனத் திரிந்துழல் கின்றேன் குணமில்லாக் கொடியேன் அம்பலக் கூத்தன் குறிப்பினுக்கென் கடவனே.
கடியரில் கடியேன் கடையரில் கடையேன் கள்வரில் கள்வனேன் காமப் பொடியரில் பொடிய னேன் புலையரில் புலையேன் பொய்யரில் பொய்யனேன் பொல்லாச் செடியரில் செடியேன் சினத்தரில் சினைந்தேன் தீயரில் தீயனேன் பாடக் கொடியரில் கொடியேன் அம்பலக் கூத்தன் குறிப்பினும் கென்கட வேனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருவருட்பா ஆறாம் திருமுறை ஏழாவது பதிகம் நான் ஏன் பிறந்தேன்.
குலத்தடையும் கொடியேன் ஒரு குடித்தனத்தும் கொடியேன் குறிகளும் கொடியேன் அன்றி குணங்களிலும் கொடியேன் மலத்திடைய புழுத்த சிறு புழுக்களிலும் கடையேன் வன்மனத்து பெரும்பாவி வஞ்ச நெஞ்ச புடையேன் நலத்திடை ஒரு அணு அளவும் நண்ணுகிறேன் பொல்லா நாய்க்கு நகை தோன்ற நின்றேன் பேய்க்கும் மிக இழிந்தேன் நிலத்திடை நான் ஏன் பிறந்தேன் என் கருத்தை அறியேன் நிற்குணனே நடராஜ நிபுணமணி விளக்கே.
விளக்கறியா இருட்டறையுள் கவிழ்ந்து கிடந்தழுது விம்முகின்ற குளவியினும் மிகப் பெரியதும் சிறியேன். அளக்கரியா துயர்க்கடலில் விழுந்து நெடுங் காலம் அலைந்தலைந்து மெலிந்த உறும் பதனில் மிகத் துரும்பேன். கிளக்கரியாக் கொடுமை எல்லாம் கிழைத்த பழு மரத்தென் கெடு மதியேன் கடுமையினேன் கிரிபேசும் வெறியேன். கலக்கரியாப் புவி இடை நான் ஏன் பிறந்தேன் அந்தோ கருணை நட தரசே நின் கருத்தை அறிவேனே.
அறியாத பொறியவர்க்கும் இழந்த தொழிலர்க்கும் அதிகரித்து துன்மார்க்க தரசெய்யும் கொடியேன் குறியாத கொடும்பாவ சுமை சுமக்கும் திறத்தேன் கொல்லாமை என்பதை ஒரு குறிப்பாலும் குறியேன் செறியாத மனக்கடையேன் தீமையெல்லாம் உடையேன் சினத்தாலும் மதத்தாலும் திரிந்த புதல் அடையேன் எரியாத பூவிடை நான் ஏன் பிறந்தேன் உன்றன் இதயமறியேன் மன்றில் இனித்த நடத்திரையே.
இனித்த பழச் சாறுவிடு தீர்ந்த மலங்கொளும் ஓர் இழிவிலங்கில் இழிந்து நின்றேன். இரக்கம் ஒன்றும் இல்லேன் அணிந்த நெறி இடை தொடர்ந்து மனித்த மனித்த உடம்பெடுத்த அரக்கடையர் தமக்கெல்லாம் அரக்கடையன் ஆனேன். பனித்த மனக் குரங்காட்டிப் பழிக்குழலும் கொடியேன். பாதகமும் சூதகமும் பயின்ற பெரும் படிறேன். தனித்த கடுங் குணத்தென் நான் ஏன் பிறந்தேன் நினது தனிக் கருத்தை அறிந்திலேன் சபைக் கேற்றும் ஒழியே.
ஏறுகின்றோம் என மதித்து இறங்குகின்றாய் கடையேன். ஏதமெல்லாம் நிறைமனத்தேன் இரக்கமெல்லாம் புலையேன். சீறுகின்ற பொடியினையேன் சிறுதொழிலே புரியவேன். செய்வகை ஒன்றறியாத சிறியனும் சிறியேன். மாறுகின்ற குணபேதை மதியினால் இழிந்தேன். வஞ்சமெல்லாம் குடிகொண்ட வாழ்க்கை மிகை உடையேன். வீறுகின்ற உலகடை நான் ஏன் பிறந்தேன் நினது மெய்க்கருத்தை அறிந்திலேன் விளங்கு நடத்தரசே.
அரசர் எல்லாம் மதித்திடப் பேராசையிலே அரசோ டாள் எனவே மிகக் கிளைத்தென் அருளறியாக் கடையேன். பரச மரம் போற்பறுத்தென் ஏட்டி எட்டி எனத் தழைத்தேன். புங்கெனவும் புழி எனவும் மங்கி உதிர் கின்றேன். பரசும் வகை தெரிந்து கொளேன் தெரிந்தாரைப் பணியேன். பசை அறியாக் கருக்கல் மனம் பாவிகளிற் சிறந்தேன். விரசு நிலத்தேன் பிறந்தேன் நின் கருத்தை அறியேன். வியங்கு மணி மன்றோங்கி விளங்கு பரம் பொருளே.
பொருளறியேன் பொருளணிந்தார் போன்று நடித்திங்கே பொங்கி வழிந்துடைக்கின்றேன் பொய்யகத்தேன் புலையேன். மருளறியா திருவாளர் உலகயக்கத் திரிவேன். வையுண்டும் உலவதாவ மாவேடனவே இழைத்தளித்தேன். வெருளறியாய்க் கொடுத்த மனத்தேன் பிறர்க்கிழைத்தே களிப்பேன். வீணைகள் தலைநின்றேன் விளக்கனைத்தும் புரிவேன். தெருளறியேன் உலகிடை நான் ஏன் பிறந்தேன் நினது திருவுளத்தை அறிந்திலேன் தெய்வ நடத்தவனே.
தவம் புரியேன் தவம் புரிந்தார் தமைப் போல நடித்துத் தருக்கின்றேன் உணர்ச்சியிலார்.
சடம்போல இருந்தேன். பவம் புரிவேன் கமறினிடை பால் கவிழ்க்கும் கடையேன். பயமறியா வஞ்சமனம் பாரை சுமந் துழல்வேன். அவம் புரியேன் அறிவறியேன் அன்பறியேன் அன்பால் ஐயாநின் அடியடைந்தார் கழுத்துணையும் உதவேன். நவம் புரியும் உலகிடை நான் ஏன் பிறந்தேன் நினது நல்ல திரு வளம் அறியேன் ஞான நடத் திறையே.
இறையளவும் அறிவுலக்க சிச்சையிலே நரகில் இருந்து சுழன்று ஆடுகின்றோர் எல்லாருக்கும் இழிந்தேன். பொறையளவோ தன்மையெல்லாம் போக்கில் விட்டு தீமை புரிகின்றேன் எரிகின்ற புது நெருப்பின் கொடியேன். நிறையளவோ முறையளவோ நிலை அளவு தவிர்ந்த நெடுஞ்சால நெஞ்சகத்தே நிறைவிடம் போல்வேன். கரையளவா உலகிடையே நான் ஏன் பிறந்தேன் எனது கருத்தறியேன் கருணை நடு காட்டுகின்ற குருவே.
காட்டுகின்ற உவர்கடல்போல் கலைகளிலும் செல்வக் களிப்பினிலும் சிறந்து மிகக் களித்து நின்று நிறைகின்றேன். நீட்டுகின்ற ஆபத்தில் ஒரு சிறிதும் உதவேன். நெடுந் தூரம் ஆழ்ந்து வாய்ப் படுகிணறு போல்வேன். ஆடுகின்ற அருட்பெருமை ஒரு சிறிதும் தெரியேன். அச்சமில்லேன் நாணமில்லேன் அடக்கம் ஒன்றும் இல்லேன். கூட்டுகின்ற உலகிடை நான் ஏன் பிறந்தேன் நினது குறிப்பறியேன் மன்றில் நடம் குலவு குலமணியே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை.
திருவருட்பா ஆறாம் திருமுறை எட்டாவது பதிகம் மாயை வழிகெழுங்கல்.
தாவு மாயன குதித்து கொண்டோடி தையால் முளை தடம் படுங்கடையே கூவி காக்கைக்கும் சோற்றில் ஒரு பொறுக்கும் கொடுக்க நேர்ந்திடா கொடியேல் கொடியே. ஓதொரால் ஈ என பலகால் ஓடி ஓடியே நெடுதோறும் தொழிலே சாவரை ககைக்கென் செய்ய கடவே தந்தையே என்னை தாங்கிக் கொண்டருளே.
போக மாதியை விழைந்தனன் வீணில் பொழுது போக்கிடும் இழுதையென் அழியா தேசு மாதியைப் பெறமுயன் றறியேன் சிரங்கு நெஞ்சகக் குரங்கோடும் உழல்வேன். காக மாதிகள் அருந்த ஓர் பொருக்கும் காட்ட நேர்ந்திடாக் கடையரில் கடையேன் ஆக மாதிசொல் அறிவறி வேனோ அப்ப னே எனை ஆண்டுகொண் டருளே.
விழியைத் தூர்க்கின்ற வஞ்சரை விழைந்தேன் விருந்திலே உணவருந்தி ஒரு வயிற்றுக் குழியைத் தூர்க்கின்ற குறியில் கொடியேன் கோப வையினேன் பாவமே பயின்றேன் வழியைத் தூர்ப்ப புலவர் திடுவேன் மாயமே புரி பெயரில் பெரியேன் பழியைத் தூர்ப்பதற்கென் செயக்கடவேன் பரமனே என்னைப் புரிந்து கொண்டருளே.
மதத்திலே அபி மானங்கொண் டுழல்வேன் வாட்டமே செய்யும் கூட்டத்தில் பயில்வேன் இதத்திலே ஒரு வார்த்தையும் புகலேன் ஈயும் மொய்த்திடற் கிசைஉறா துண்டேன் குத்தத்தி லே இயி மழத்திலும் கடையேன் கோடை வெயிலில் கொடுமையிற் கொடியேன் சிதத்திலே உறக் கென்செய் கடவேன் தெய்வமே எனைச் சேர்த்துக்கொண் டருளே.
கொடிய வெம்புலிக் குலத்தினேன் உதவாப் பூவும் நேர்ந்துள்ளேன் பாவமே பயின்றேன் கடிய நெஞ்சினன் குங்குமம் சுமந்த கழுதையேன் அவ்வப்பொழுதே கழிப்பேன் விடிய முன்னரே இருந்திடத் உறங்கும் வேடனே முழுமுடலில் பெரியேன் அடியவனார்க் கென்மா செயக்கடவேன் அப்பனே என்னை ஆண்டு கொண்டருளே.
தூங்குகின்றதே சுகம் என அறிந்தேன் சோரதே பெரும் பேரதென் றுணர்ந்தேன் ஏங்குகின்றதே தொழிலெனப் படித்தேன் இரங்கின் றோர்களே எனினும் அவர்பால் வாங்குகின்றதே பொருள் என வழித்தேன் வஞ்ச நெஞ்சினால் பஞ்செனப் பரந்தேன். ஓங்குகின்றதற் கென்செய் கடவேன் உடைய வாஎனை உவந்து கொண்டருளே.
பருத்த நெருப்பெரும் பாரமே சுமந்து வாடும் ஓர் பொதி மாடென உழண்டேன். பருத்த ஊனோடு மலமுடத் திரியும் பன்றி போன்றுள்ளேன். நன்றி என்றறியேன் கருத்தில்லாதால் குறைத்தலை படைத்த கடைய நாயினும் கடையினேன். அருட்குப் பொறுத்தான் ஆவதற்கென் செயக்கடவேன் புண்ணியா எனைப் புரிந்து கொண்டருளே.
துருக்கலோ கொடுங் கருக்கலோ வயிரச் சூல்களோ எனக் காழ்கொளும் மனத்தென் தருக்கள் ஆணவக் கருக்களோ டுழல்வேன். சந்தை நாயெனப் பந்தமுற் றலைவேன். திருக்கே லாம்பெரு வெருக்கெனப் புகுவேன். தீயனேன் பெரும் பேயனென் உளத்தான் உருக்கில் ஆகுதற் கென்செயக் கடவேன் உடைய வாஎனை உவந்து கொண்டருளே.
கானமே உழல் விலங்கென்று கடையேன். காம மாதிகள் கலைகளில் கடிப்பிடித்தேன். மானிட மேனிட ஜாதியே மதமே வாழ்க்கையே என வாரிக் கொண்டலைந்தேன். ஈடுமே பொருள் எனக் களித்திருந்தேன். இரக்கம் என்பதோர் எட்டென அறியேன். ஞானமே உருக்கென் செயக்கடவேன் நாயகா என நயந்து கொண்டருளே.
இருளையே ஒளிஎன மதித்திருத்தென். இச்சையே பெரு விச்சையென் றலைந்தென். மருளையே தரு மனக்குரங் கோடும் வனமே லாஞ்சுழல் சுழன்றினம் எனைத் தரித்தேன். பொருளை நாடுநற் புந்திசெய் தறியேன். பொதுவிலே நடம்புரி கின்றோய் ஒன்றன் அருளை மேவுதற் கென்செய்யக் கடவேன் அப்பனே என்னை ஆண்டு கொண்டருளே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லாம்.
Please kindly like, share, subscribe our channel dear all. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி.